ஓம் ஏகதண்டாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஏற்கனவே சிம்ம ராசினருக்கு இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் புதன் சென்றுள்ளார். ஏற்கனவே ராசிநாதன் சூரியன் இருக்கிறார். சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்தனர். ஆறாம் இடத்தில் சந்திரன், ஏழில் சுக்கிரன் சனி, அஸ்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பத்தில் குரு வக்கிரம். ஆக சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் பெயர்ச்சியாக உள்ளார். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம், வேலை மற்றும் தொழிலில் சிறப்பான முன்னேற்றம். மாணவர்கள் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் நன்றாக வெற்றி பெறலாம். உயர் கல்விக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்கள் தாராளமாக செல்லலாம். UPSC, TNPSC போன்ற தேர்வுகளை எழுதியவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வேலையில் அமரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களின் அனைத்து முடிவுகளும் வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார். ஆகவே வாழ்க்கை துணை நன்றாக தங்களுக்கு உதவி செய்வார். சிம்ம ராசியினருக்கு ஐடி தொழில், தரகு, கமிஷன் ஏஜென்சியில் ஈடுபட்டுள்ளோர் ஐந்தாம் இடத்தில் புதன் சென்றிருப்பதால் ஓரளவு பணத்தை எதிர்பார்க்கலாம். பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பழைய கடன்களை ஓரளவு தாங்கள் அடைக்கலாம். உடல் நலனில் ஓரளவு முன்னேற்றம் காணப்படும். ஆக இந்த Budhan Peayarchi தங்களுக்கு ஏற்கனவே இரண்டாம் இடத்தில் கேது, எட்டில் ராகு இருக்கிறார். குரு பத்தில் இருந்து கையில் காசு தங்காமல் உள்ளது. தற்சமயம் ஓரளவுக்கு ஒரு நன்மை அளிக்கக்கூடிய விதமாக உள்ளது. பிறப்பு ஜாதகத்தில் ஒருவேளை மீன ராசியில் தங்களுக்கு புதன் நீச்சமாகி இருந்தால் Budhan Bhagavan சம்பந்தப்பட்ட கோயில் திருவெண்காடு சென்று பரிகாரம் செய்யலாம். இல்லாவிட்டால் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு புதன்கிழமை புதன்கிழமை நெய் தீபம் ஏற்றுங்கள். பெருமாள் கோயிலாக இருந்தால் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும்.
ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு திறமை பளிச்சிடும். இந்த நேரத்தை நன்றாக உபயோகப்படுத்தி தாங்கள் முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும். பழைய கடன்களை அடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.